Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாக ஆவிக்குரியவங்களா மாறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு வாஞ்சை இருக்கும். புதுசா ரசிக்கப்படுறவங்க எல்லாமே நான் ஒரு ஆவிக்குரியவங்களா மாறணும்.
ம்.
ஆனா இந்த ஆவிக்குரியவங்களா மாறினக்கப்புறம், அதாவது ஒரு நல்ல prayer வாஷ், நல்லா பைபிள் வாஷ், இதெல்லாம் நடக்கும்போது அவங்கள அறியாமலே ஒரு சில கெட்ட குணங்களும் வந்துடும் சேர்ந்து.
ம்.
அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். ஆவிக்குரியவங்களா நான் மாறணும் அப்படின்னு நினைக்கும் போதே நான் வந்து தேவனுக்கு பிரியமா இருக்கணும், எல்லாமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் வந்துடும்.
ம்.
ஆனா முதலாவது அவங்க பண்ற தப்பு என்னன்னா, நாம் தான் கரெக்டு, அதாவது ஆண்டவர் வந்து என்னை தான் வந்து ரொம்ப பரிசுத்தமா பாக்குறாரு அப்படின்ற எண்ணம் வந்து கூடவே வந்துரும்.
ம். கூடவே வந்துரும். ஏன்னா நல்லா prayer பண்றோம், நல்லா பைபிள் வாசிக்கிறோம், நல்லா அபிஷேகம், ஆண்டவர் வந்து நமக்கு அபிஷேகம், நல்லா அபிஷேகத்துல இருக்கும். உங்க குடும்பத்துல இருக்க நபர்ல நீங்க மட்டும்தான் வந்து ஒரு பைபிள் நாலேஜோ நல்லா prayer பண்றதுலயோ ஒரு இருக்க ஒரு நபர். இது வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம சிந்தையில வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இது.
சொல்ல போனா ஆவிக்குரிய பெருமைன்னு நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். உலக பிரகாரமா அவங்க பெருமையா இல்லாட்டினாலும் அந்த ஆவிக்குரிய செயல்ல அவங்க பெர்ஃபெக்டா இருக்கிறதுனால அதுல வந்து அவங்க, ஆனா நிறைய பேருக்கு குறையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆவிக்குரியதுல.
ஏன்னா அவங்க கரெக்டா ப்ரேயரும் பண்ணுவாங்க, பைபிள் நாலேஜும் பயங்கரமா இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அதனாலதான் இந்த டாபிக்கே நாங்க அப்படி வச்சிருக்கோம், ஆவிக்குரியவங்க தங்களை அறியாமலே செய்யற ஒரு பாவம்.
நம்மளே சிக்கிக்கொள்ள சுலபம்.
ஏன்னா இது நிறைய பேர் வந்து இது ஒரு பாவனே தெரியாம வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்.
சரி நீங்க வந்து நினைக்கலாம், அப்ப நான் உண்மையா தானே நான் சொல்றேன், நான் உண்மை தானே நான் சொன்னேன் அப்படின்னா, இது ஒரு சில நேரம் கொஞ்சம் லைட்டா பார்த்தோம் அப்படின்னா அது அந்த பரிசை ஆவி வந்து ஈஸியா வந்து ஒட்டிக்கும்.
ம்.
நான் வந்து இது செஞ்சேன், நான் காணிக்கை கரெக்டா கொடுத்தேன், அது பண்ணேன் இது பண்ணேன், அவனை போல நான் ஆயக்காரனை பார்த்து நான் அவனை போல பாவம் செய்யல, அதாவது சபைக்கு வர யாராவது ஒரு பாவிகளை பார்த்து அவங்கள போல நான் வந்து செய்யல அப்படின்றத மாதிரி, அதாவது நமக்குள்ள அந்த பரிசேய ஆவி வரவிடாம நம்ம வந்து பாத்துக்கணும் முதலாவது.
ம். ம். ஆவிகள். ம். கண்டிப்பா. ஒரு சின்ன வித்தியாசம் தான். இந்த ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா அது பரிசேயாவி, இந்த பக்கம் இருந்துட்டோம்னா நமக்கு அந்த ஒரு பெருமை இல்லாத ஒரு சாதாரணமா ஆவிக்குரியவங்கிற ஒரு சாதாரண ஒரு டைட்டில்.
பவுல் அப்போஸ்தலர் பவுல் சொல்லதான் செய்யறாரு, நான் எல்லாரை விட அந்நிய பாஷை நான் அதிகமா பேசியிருக்கேன்னு சொல்றாரு.
ம்.
அவர் பட்ட அடிகளையும் பேசுறாரு.
ஆமா.
ஆக்சுவலி நான் வந்து இத்தனை முறை கல்லெறியுண்டேன், இத்தனை முறை ரோமர்கள்ட்ட நான் மாட்டினேன், எல்லாமே அவர் பேசுறாரு.
ம்.
தான் செய்யற ஒரு இதை மட்டும் அவர் இது பண்ணி பேசல.
ம். அவருக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கதான அற்புதங்கள், வரங்கள், அவர் கொடுத்திருக்க அந்த நாலேஜ், அதை மட்டும் பேசல. அவர் அவ்வளோ பெரிய ஒரு நாலேஜா இருந்தாலும் அவர் பாதி நாள் சிறைச்சாலையிலையும் அடிகள்லையும் மிதிகள்லையும் கப்பல் பிரயாணத்திலையும் உயிர் தப்பியும் கல் மிதி வாங்கியும் ம்.
அதை தாராளமா நம்ம வந்து பேசலாம். ஒரு சில பேர் அதை கூட ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவாங்க, இவங்க ரொம்ப பெருமையா பேசுறாங்க. ஆக்சுவலி அந்த அனுபவத்தை வந்து ஷேர் பண்றதுனால நீங்க வந்து அதை பெருமைன்னு நீங்க வந்து நினைச்சுக்க தேவையில்ல.
ம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ஷேர் பண்ணதான் செஞ்சாரு.
ஆமா.
இன்ஃபேக்ட் அவர் வந்து இன்னொரு ஒரு இதுல வந்து என்ன சொல்லியிருப்பாரு, சரீரத்துல வந்து முள்ளு இருக்கு, அதை கூட அவர் ஓப்பனா சொல்லதான் செய்யறாரு.
ஆ.
நான் அவர் நினைச்சிருந்தா அதை மறைச்சிருக்கலாமே, அதை அவர் சொல்லதான் செய்யறாரு.
ம்.
நான் வந்து 3 முறை நான் ஜெபம் பண்ணேன், ஆனா ஆண்டவர் வந்து அதை எடுக்கவே இல்லை.
ஆமாண்ணே, ஆண்டவர் வந்து
ஸோ அவருடைய துன்பம், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே கலந்து அவர் வந்து பேசுறாரு.
ம்.
அது வந்து பேசலாம் தாராளமா.
ம்.
ஆனா பரிசேயாவி மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது, அதை மட்டும் நம்ம பாத்துக்கணும்.
நான் பெர்ஃபெக்ட், அவங்க வந்து ஆயக்காரனை பார்த்து இவங்கெல்லாம் வந்து இப்படி இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு குறை சொல்லுகிறதான ஒரு பரிசேய மாதிரி வந்துருக்கூடாது.
தன்னை அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி நான் அவங்களோட நான் பரிசுத்தமா தான் இருக்கேன் அந்த மாதிரி நீங்க வந்துடக்கூடாது.
ம். ம்.
ஆனா உங்க பெயினை வந்து நீங்க ஷேர் பண்ணி அதோட டெஸ்டிமோனியா நீங்க வந்து இது பண்ணலாம். கண்டிப்பா நீங்க அதை சொல்லிதான் ஆகணும். அதை சொல்லும் போது அநேகர் வந்து அதுல இருந்து வெளியே வருவாங்க.
கண்டிப்பா. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே அதே மாதிரிதான். பரிசேயர்களே ஓரளவு வந்து பெர்ஃபெக்டா இருக்கிற ஒண்ணு. ஏன்னா அந்த நியாயப்பிரமாண காலத்துல இதுவும் அதே மாதிரிதான், ரொம்ப பெர்ஃபெக்டா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதான அந்த ஒரு எண்ணம். டூ பெர்ஃபெக்ட் தாட்னு நம்ம சொல்லுவோம். அந்த ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறோம், நான் தான் கரெக்டா இருக்கேன், ஆனா உண்மையாலுமே ஓகே தான், நம்ம வந்து கரெக்டா இருக்கலாம். ஆனாலும் ஒரு சில நேரம் வந்து எப்படி சொல்ல, இவங்க <laughs>
இவங்க வந்து எப்படின்னா ஏசப்பாட்டே குறை கண்டுபிடிக்கிற ஆள்க, அந்த மாதிரி ஆள்க தான். ரொம்ப மிஞ்சின நீதிமானா மாறிடுவாங்க.
இவங்க வந்து எப்படி இருப்பாங்க, எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சட்ட ரீதியா எழுதிரும். 8 மணிக்கு இந்த ஒரு ஜெபம் அப்படின்னா 8 மணிக்கு இந்த ஒரு இது ஓகே, அது ஒரு 8, 8:15க்கு பண்ணா கூட அவங்களுக்கு வந்து இதாயிரும். ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க, ஒரு 12 மணிக்கு தான் அவங்களுடைய நார்மல் ஷெட்யூல். ஏதோ ஒரு நாள் தப்பி தவறி வந்து அந்த ஒரு ஷெட்யூல் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். அந்த டைமை நீங்க மாத்தி போட்டுக்கோங்க, ஒன்னும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இல்ல இல்ல நான் இந்த இடத்துல இந்த நேரத்துல நான் இப்படிதான் இருப்பேன், நான் இந்த பெர்ஃபெக்டா இந்த இப்படிதான் நம்ம இருப்பேன் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு இது, நம்மளே நமக்குள்ள ஒரு ரூல் போட்டு இதுதான் ஆண்டவர் என்கிட்ட எதிர்பார்க்கிறாருன்னு நம்ம சொல்லக்கூடாது.
அவங்களே சொல்லிக்குவாங்க அதை. ஆமா, அது அவங்களே சொல்லிக்குவாங்க. இப்ப ஏசப்பாட்டே வந்து நீங்க வந்து எதுக்கு உங்க சீஷர்கள் வந்து இப்படி பயிரெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் நீங்க பண்றீங்க, அதான் சொல்றேன்ல, இந்த மாதிரி நம்ம ரொம்ப மாறிட்டோம்னு வைங்களேன், நம்ம ஆண்டவர்கிட்டயே குறை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவோம்.
உம் கண்டிப்பா. ஏன் ஆண்டவர் வந்து இவங்களெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க, ஏன் இவங்க ஆண்டவர் எல்லாம் சொல்ல மாட்டாரு, ஆண்டவர் வந்து இவங்க அன்னைக்கு வந்து பரிசேயரா தான் சொன்னாங்க.
எதுக்காக கர்த்தர் இவங்க இப்படி பண்ணாரு?
ஏன்னா அவங்க வந்து ஓய்வு நாள்ல உட்காந்து பசிக்குதுன்னு சொல்லி அந்த கதிர்களை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. எத்தனை நாள் வந்து அந்த சீசர்கள் வந்து அவ்வளோ ஒரு பசியில இருந்தாங்கிறது தெரியாது, அவங்க எவ்வளவு பிரயாணத்துல வந்தாங்கன்றதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஆண்டவர் வந்து அதெல்லாம் ஒரு பெருசாவே எடுத்துக்கல, எப்பா என்ன நாள் பண்ணிக்க சாப்பிட்டுக்கோப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒருவேளை ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு கூட அவங்க சாப்பிட்டுருக்கலாம். ஏன்னா ஓய்வு நாள்ல வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து அந்த யூதர்களுக்குரிய ஒரு வழக்கமான ஒரு விஷயம். ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு கூட அவங்க சாப்பிட்டுருக்கலாம். ஆனா அங்க இருந்து பாக்குற பரிசேயர் வந்து ஒரு பெரிய ஒரு குத்தமாயிரும். ரொம்ப பெர்ஃபெக்டா இருந்து ஏசுக்கிட்டே வந்து குறை கண்டுபிடிக்க ஏசு அப்ப கடைசியில பார்த்தா இயேசுவே என்ன இயேசு இப்படி அவரே இம்பர்ஃபெக்டா இருக்காருங்க அப்படின்னு சொல்லிடுவோம். இயேசுவே ஒரு ஆண்டவரோட இரக்கத்தை வந்து நம்ம இம்பர்ஃபெக்ட்னு மாத்திடுவோம். ஏன்னா நம்ம ரொம்ப டூ பர்ஃபெக்டா இருக்கனால நமக்கு வந்து இயேசு கிறிஸ்து இம்பர்ஃபெக்டா இருக்க மாதிரி நமக்கு தெரிஞ்சிடும்.
அதான் சொல்றேன். ஆனா அந்த அளவுக்கு நம்ம தயவு செஞ்சு போயிட வேண்டாம்.
எக்ஸ்ட்ரீம் போகக்கூடாது.
போயிட்டோம்னு வைங்களேன், அது ரொம்ப ஆபத்தானது. நம்ம ஆண்டவரே ஒரு பேட் லைட்ல பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி நம்ம என்ன ஆண்டவரோடவா நம்ம, ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்லிருக்காரு, என்னை நல்லவன் சொல்லாதீங்க, பிதா ஒருவர் தவிர நல்லவன் கிடையாது அப்படின்னு.
<laughs> இதான் ஒரு வேற என்ன.
அப்ப நம்ம என்ன இயேசு கிறிஸ்துவோட நல்லவங்களா? ஒரு சில பேர் பேசுறதெல்லாம் பார்த்தா ஆண்டவருக்கே அவங்க உட்கார்ந்து உபதேசம் பண்ற மாதிரி
ஒரு சில பேர்லாம் அதான் ரொம்ப சிரிக்க கூடாதுன்னுவாங்க.
சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது பாவம்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ரொம்ப பைபிள்ல ஆண்டவர் சொல்லாத காரியங்களே நிறைய விஷயங்களே காம்ப்ளிகேட் பண்றாங்க. கல்ச்சரையும் இதையும் வந்து பரிசுத்தத்தையும் மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கல்ச்சர் தான் வந்து அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அது அவங்களுடைய கல்ச்சர். பொதுவா இப்ப ஃபாரின்ல எல்லாம் போனீங்கன்னா நம்மள மாதிரி இந்த மாதிரி ஷால் போட்டு இந்த மாதிரிலாம் வந்து இருக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்க ஆண்டவர் பிள்ளை இல்லைன்னு ஆயிருமா? அது அவங்களுடைய கல்ச்சரே அப்படிதான். அவங்க பாட்டியும் அப்படிதான் இருப்பாங்க, சின்ன பிள்ளைகளும் அப்படிதான் இருப்பாங்க, வாலிப பிள்ளைகளும் அப்படிதான் இருப்பாங்க.
அவங்க பிறந்ததுல இருந்தே அதை பார்த்துதான் வளர்றாங்க. அத அந்த சூழ்நிலைக்கு ஏற்பதான் வளர்றாங்க.
ஆனா நம்ம இப்ப மேபி இப்ப வந்து இங்க இருந்து நம்ம அங்க போய் ஷால் போட்டுட்டு இது பண்ணோம்னா அவங்களுக்கு டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஆனா நம்ம அந்த கல்ச்சர் இங்க கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் பரிசுத்த குலைச்சல் ஆக்கதான் செய்யும். ஏன்னா இங்க நம்ம வளர்ற கல்ச்சர் வந்து டிஃப்ரெண்ட்,
நம்மளுடைய எப்படி சொல்ல, ரொம்ப சொல்ல போனா அவங்களுடைய பிறப்புல இருந்து அவங்களுடைய பார்வைகள், எண்ணங்கள் எல்லாமே வேற.
எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும்.
இன்னைக்கு அதே தான் நம்ம இங்க கொண்டு வந்தோம்னு வைங்களேன், நம்ம நார்மல் பீப்புள், நம்ம வந்து இந்த ஒரு கல்ச்சர்ல இப்படி நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு ஊருக்கு, ஏன்னா குடும்பத்துக்கு குடும்பமே எண்ணங்கள், கண்கள் எல்லாமே மாறும்போது ஒரு கண்ட்ரி டு ஒரு கண்ட்ரி எவ்வளவு ஒரு மாறும்.
உடனே இவங்க வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க எல்லாம் வந்து ஆண்டவர் பிள்ளைகள் இல்லை, நான் நிச்சயமா நரகத்தான் போவாங்க. ஏன்னா இவங்க தானே எழுத போறாங்க யார் யாரு பரலோகத்துக்கு போகணும்.
<laughs>
ஏன்னா ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்டே இவங்க தான் கொடுக்க போறாங்க. அதனால இங்க உட்காந்து இது பண்ணுவாங்க, இவங்க எல்லாம் பரலோகத்துக்கு கண்டிப்பா போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அது அவங்க கல்ச்சர் டிஃப்ரென்ஸுக்கும் பரிசுத்தத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
கண்டிப்பா
அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். இதெல்லாம் மேக்சிமம் யார் பண்ணுவாங்கன்னா தங்களை ஆவிக்குரியவர்கள்னு சொல்றவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க.
ஆவிக்குரியவர்கள். இது வந்து அவங்கள அறியாமையே வந்துரும். ஏன்னா இவங்களை வந்து கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா உண்மையாமே அவங்க பைபிள் வாசிக்கிறாங்க, prayer பண்றாங்கன்னா மித்தவங்களுக்கு யாருக்குமே வந்து ஒரு தெரியும், ஐயோ இவங்க வந்து என்ன இப்படி இருக்காங்க, ஒருவேளை உண்மையாமே ஒரு சில நேரம் உண்மையாமே அவங்க ஆவிக்குரியவங்க இருக்கனாலதான் நம்ம இப்படி சொல்றாங்க போல அப்படின்னு ஒரு சில பேர்லாம் இல்ல. ஆனா உண்மை என்னன்னா மிஞ்சி நம்ம ரொம்ப வந்து மிஞ்சின நீதிமானா இராதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
உன்கிட்ட பாவமே இல்லைன்னு நீ சொல்லக்கூடாதுன்னு இருக்காரு. அப்ப நம்ம ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிற ஆளா இருந்தா நம்ம கிட்ட பாவமே இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவே ஒரு பெரிய பாவம் தான்.
ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா எல்லா ஊழியக்காரங்களையும் போட்டு வந்து ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு ஏதாவது ஒண்ணு வந்து பேசிட்டு இருப்பாங்க. இல்ல எல்லா விசுவாசியும் பார்த்து ஏதோ ஒரு குறைய வந்து பேசிட்டே இருப்பாங்க. நான் இன்னைக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா நம்ம பரலோகத்துக்கு போற வரைக்கும் எல்லார்ட்டையுமே ஏதோ ஒரு குறை இருக்கதான் செய்யும். குறை இல்லாட்டினா அவங்கள ஆண்டவர் அன்னைக்கே எடுத்திருக்கலாம்.
கண்டிப்பா.
பரலோகத்துக்கு வா மகனே, நீ ரொம்ப பூரண பரிசுத்தமா மாறிட்டேன்னு எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு நம்மளே ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டாம். அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மைனர் மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்ப அப்போஸ்தலர் பவுல் சொல்றாருல, அந்த மாதிரி பாவம் பண்றவனா நீங்க வெளியரங்கமா அவர் சொன்னது ஒரு சில குறிப்பிட்ட பாவங்கள் தான் சொன்னாரே தவிர எல்லா பாவத்து இது வந்து அவர் சொல்லவே இல்லை. அப்படிலாம் அவர் சொல்ல, அவர் தான் அன்பை பத்தி அதிகமா பேசியிருக்காரு. நம்ம உட்கார்ந்து எல்லார்ட்டையுமே குறை நான் கண்டுபிடிச்சே தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அந்த அந்த இது வந்து வேற மாதிரி நம்ம வந்து மாறிடுவோம்.
ஸோ இந்த ஒரு எண்ணங்கள் வந்து நம்ம கண்டிப்பா மாத்தணும். ஒருவேளை பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு யாருக்கும் அந்த ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நிச்சயமா ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேசுறாரு. இனி வர நாட்கள்ல வந்து இந்த ஒரு எண்ணத்துல இருந்து விடுதலை வாங்க நீங்க ட்ரை பண்ணுங்க
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, பிறரை ஆசீர்வதிக்கும் போது, ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது அவங்களுக்கு இது தகுதியே இல்லாதது அப்படின்னு நினைப்பாங்க ஒரு எண்ணம்.
என்ற ஒரு எண்ணம்.
அதாவது ஆண்டவர் எப்பயுமே நீதி உள்ளவர் தான். ஸோ அவர் வந்து யாருக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுத்தாலும் கரெக்டா தான் கொடுப்பாரு. ஒரு சில ஆசீர்வாதம் காமன் பிளெஸிங்கா தான் இருக்கும். அதாவது அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் மழையை பண்ணுப்பாரு.
மேலும் அதே பொழிய பண்ணுவார்.
இப்ப நம்ம வந்து அதுக்காக ஆண்டவர் பிள்ளை தான் நான் சாப்பாடு கொடுப்பேன் அப்படின்னு எல்லாரையும் பசியினால விடுறாரா? இல்லையே. எல்லாருக்கும் இந்த மாதிரி மரங்கள் எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. எல்லாருக்கும் தான் மழை பெய்யுது. மழை பெய்யும் போது எல்லாருக்கும் தான் மழை பெய்யுது. நம்ம எல்லாருமே நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா துன்மார்க்கரும் அனுபவிக்க தான் செய்வாங்க, ஆண்டவர் பிள்ளைகளும் அதை அனுபவிக்க தான் செய்வாங்க. சன்மார்க்கர்னா நல்லவங்களா இருப்பாங்க, ஆண்டவரை மட்டும் ஏத்துக்கொள்ளாம இருப்பாங்க, அவங்களும் அனுபவிக்க தான் செய்யறாங்க.
நல்லா இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் ஏத்துக்க. கண்டிப்பா.
இப்ப நம்ம சுவாசிக்கிற காத்து எல்லாரும் தானே அனுபவிக்கிறாங்க. அப்போ ஸோ சில blessings வந்து காமனா இருக்கும், அதை வந்து நம்ம இது பண்ணணும். சில blessings வந்து ஆண்டவர் வந்து நமக்கு நம்ம பார்வைக்கு தான் ஆண்டவர் வந்து எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை தான் அவங்களுக்கு கொடுக்குறாருன்ற மாதிரி இருக்குமே தவிர, ஆனா அதுலயும் ஆண்டவர் வந்து ஒரு நீதியா தான் ஆண்டவர் செய்வார். என்ன அப்படின்னா அந்த உதாரணத்துலயே ஆண்டவர் சொல்வாரு, 9ஆம் மணி, அதாவது காலையில 6 மணிக்கு ஒருத்தன் வந்துருவான் வேலைக்கு வராங்கன்னு வைங்களேன், தோட்ட வேலைக்கு. 8 மணிக்கு ஒருத்தவங்க வேலைக்கு வராங்க, 10 மணிக்கு ஒருத்தவங்க வேலைக்கு வராங்க, கடைசி 11 மணி நேரத்துக்கும் ஒருத்தவங்க வந்து வேலைக்கு வராங்க. இப்ப அந்த எஜமான் வந்து சாயந்தரம் 5 மணிக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறாரு.
சம்பளம் கொடுக்குறாரு.
1000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறான்னு வைங்களேன், 4 பேத்துக்குமே 1000 ரூபாய் தான் கொடுக்குறாரு.
எப்படி சொல்லனா 6 மணிக்கு வந்தவங்களுக்கு அதுதான், 8 மணிக்கு வந்தவங்களுக்கு அதுதான், 10 மணிக்கு வந்தவங்களுக்கு அதுதான், கடைசியா வந்து 11 மணிக்கு வந்து மேபி அவங்க 1 மணி நேரமோ 2 மணி நேரம் கூட வேலை செஞ்சிருக்கலாம்.
வேலை பார்த்திருப்பாங்க,
ஆனாலும் காலையில இருந்து வேலை பார்த்து அந்த 6 மணி நேரம் 7 மணி நேரம் வேலை பார்த்தவங்களுக்கும் அதே 1000 ரூபாய் தான். இந்த 2 மணி நேரம் வேலை பார்த்தவங்களுக்கும் 1000 ரூபாய் தான்.
1000 ரூபாய் தான். இப்ப நம்மளுக்கே சில நேரம் பாத்தீங்கன்னா யோசிக்கும் போது, நான் தானே அதிகம் வேலை பார்த்தேன், எனக்கு நீ அதிகமா தானே சம்பளம் தரும் அப்படின்ற மாதிரி ஒரு குணம் வரும். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல கொஞ்சம் வேற ஆங்கிள் சொல்லுவார். எப்படி சொல்லுவார்னா, நான் தயாளனா இருக்கும்போது நீ ஏன் வன்கண்ணனா இருக்க அப்படின்னு கேட்பாரு. இதனுடைய ஆண்டவர் சொன்னதுக்கான அப்ப வந்து ஆண்டவர் சரியா ஜட்ஜ்மெண்ட் அங்க கொடுக்கலையா, சரியான அதாவது நீதியுள்ள தேவனா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய பார்வைக்கான தோணும். ஆனா அவர் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்தவங்க ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம் பெற்றிருப்பாங்க.
இந்த
அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இருதய வேதனையோ ஒரு கால் கடுக்க நின்ன ஒரு வேதனையோ இருந்திருக்காது. ஐயோ எனக்கு யாராவது வேலை தருவானா தரமாட்டானா அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்காது.
அந்த ஏக்கம்
அதாவது மேபி நீங்க படிச்சதும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போய் ஒரு ஜாபுக்கு போயிருப்பீங்க, உங்களுக்கு அந்த வேலை தேடுற அனுபவமே இருந்திருக்காது.
ஒரு வேலை கிடைச்சிரும்.
அடுத்து ஒரு 2 வருஷம் கழிச்சு நீங்க படிச்ச அதே வருஷத்துல அவனும் படிச்சு வந்திருப்பான். ஆனா அவங்களுக்கு வந்து 2 வருஷம் கழிச்சு வேலை வரும். ஆனா அவங்க கோத்ரூ பண்ண அந்த பெயின் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சாதாரண பெயின் கிடையாது. அது வந்து ரொம்பவே அதிகம். அவங்க 4 இடத்துக்கு இன்டர்வியூ போய் அசிங்கப்பட்டு கூட வந்திருப்பாங்க. அந்த பெயினை ஆண்டவர் காம்பன்சேட் பண்ண நினைக்கிறாரு. இதே 4வது வந்தவங்களும் அதே மாதிரிதான் கூட கொஞ்சம் அவங்க பெயின் வந்திருப்பாங்க. 11 மணி நேரம் இதை விட பாடு அனுபவிச்சிருப்பாங்க.
இதை விட அவங்க பாடு அனுபவிச்சிருப்பாங்க.
ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா ஆண்டவர் காம்பன்சேட் பண்றதுக்காக தான் ஆண்டவர் அப்படி ஒரு இது பண்ண. ஆனா இந்த ஆவிக்குரியவங்கள் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில பேரு மிச்சவங்க இந்த ஆசீர்வாதத்தை பெறதுக்கு தகுதியே இல்லை, நான் மட்டும் தான் ஆசீர்வாதம் பெறணும்.
தகுதியே இல்ல. முக்கியமா தேவன் வந்து அவங்கள ஆசீர்வதிக்கணும். நம்முடைய தேவன் வந்து அவங்கள ஆசீர்வதிக்கவே கூடாது.
அப்படி கூட ஒரு சில பேர் நினைப்பாங்க, இவன்லாம் பாவி, இவனுக்கு ஒரு ஆசீர்வாதமே கிடைக்க கூடாது அப்படின்னு.
ம்.
ஆனா அவங்க எந்த அளவுக்கு ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து இருந்தாங்களோ நமக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அந்த ஆயக்காரன் மாதிரிதான். அந்த ஆயக்காரன் தன்னுடைய பாவத்திலே இருந்தாலும் எந்த அளவுக்கு ஒரு அவன் மன வருத்தத்துல இருந்தான் அப்படின்றது வந்து தெரியாது.
ம்.
ஒரு முறை வந்து ஒரு இதுல ஒரு சின்ன வீடியோல கூட வரும். அதாவது அது எப்படி காமிப்பாங்க அப்படின்னா, அவன் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி போடுற மாதிரி போடும்போது அந்த அவங்களுடைய மைண்ட் தாட்ஸ் வந்து தெரியிற மாதிரி அப்படி வந்து காமிப்பாங்க. அப்ப வந்து ஒரு நல்லா வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணி ஒரு ஆள் வந்து போவாரு. போகும்போது இவர் வந்து பாப்பாரு, கண்டிப்பா இவன் வந்து நல்லாதான் யோசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து பாத்துட்டு இருப்பாரு. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மைண்ட் தாட், இது வந்து சும்மா இமேஜினரி வீடியோ தான்.
ம். ம்.
மைண்ட் தாட் வந்து அவன் வந்து யோசிப்பான், என்னமோ யோசிச்சுட்டு இருப்பான். அவன் வந்து ஆண்டவர் எனக்கு இது பண்ணல அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு யோசிச்சுப்பான், ஆண்டவர் திட்டிட்டு ஏதோ வந்து போவான்.
ம்.
இன்னொருத்தன் வந்து ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணி ஒரு அவனுக்கும் ஆண்டவருக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி வருவார். ஆமா, ஆக்சுவலி இந்த பாக்குறது வந்து ஒரு ஊழியக்காரர் தான்.
பிசிக்கலி ஒரு பெர்ஃபெக்ட்டா இல்ல. ம்.
ஆமா, ஒரு ஊழியக்காரர் தான் பாப்பாரு. அதாவது கர்த்தர் வந்து நம்ம ஆவிக்குரிய கண்களை திறந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது.
ம். நாங்க தரங்க.
அப்ப வந்து இன்னொருத்தன் இவன் கண்டிப்பா ஆண்டவருக்கு இவனுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வந்து பாப்பாரு.
ம்.
அதாவது ஆவிக்குரிய கண்கள்ல அந்த மனுஷனை பாப்பாரு. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவன் வந்து prayer பண்ணிட்டே நடந்து போவான். ஆனா பார்த்தா அப்படி ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸ்லயும் இதுலயுமே ஆண்டவருக்கும் அவனுக்கு சம்மந்தமே இல்லாம இருக்கும். ஆனா அவன் இருதயம் வந்து அந்த இது பாத்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை எப்படியாவது நினைங்க அந்த மாதிரி அவன் அப்படி அந்த குமுறலோட அவன் போவான்.
ஆண்டவர துதிச்சுட்டு நன்றி சொல்லு. ம். ம்.
அப்பதான் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ வந்து நீ நினைக்கிற மாதிரி வந்து கிடையாது. அப்ப அதுலதான் நம்ம வந்து பாக்கணும். நம்ம ஒரு சில நேரம் நினைப்போம், இவங்களுக்கெல்லாம் எதுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு.
ம்.
ஆனா அவங்க எவ்வளவு நேரம் கதறல் அந்த குமுறல்ல இருந்தாங்கன்னு தெரியாது. அதெல்லாம் ஆண்டவர் வந்து காம்பன்சேட் பண்றதுக்காக தான் ஆண்டவர் வந்து அதை கொடுக்குறாரு.
கண்டிப்பா. ம். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆவிக்குரியவங்களுக்கு வந்து இப்ப நம்ம முன்னாடி பார்த்த அதே பாயிண்ட் தான், நம்மளை மட்டும்தான் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கணும், அடுத்தவங்களை ஆசீர்வதிக்க கூடாது அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் வந்து இருக்கும்.
உம் உம்
ஏன்னா நம்ம தான் வந்து பர்ஃபெக்டா இருக்கோம், நம்ம தான் வந்து அதிகாலையில் நம்ம எந்திக்கிறோம், எல்லா நேரமும் நம்ம ஜெபம் பண்றோம், எல்லாமே நம்ம பண்றோம். அன்னைக்கெல்லாம் வந்து அந்த பரிசேயர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து ஏன் ஆயக்காரரோட போய் உட்கார்ந்து இவர் வந்து ஒரு நல்ல போதகர்னு சொல்றாங்க, இவர் ஒரு நல்ல ஒரு மனுஷனா ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஆளு, ஏன் ஒரு ஆயக்காரனோட போய் உட்கார்ந்து ஆயக்காரன் வீட்டுல எல்லாம் சாப்பிடறாருன்னா பரிசேயர்களுக்கு அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வியாவே இருந்துச்சு.
ஒரு சிலர் ரொம்ப ஆவிக்குரியவங்கலாம் ஒரு ஊழியக்காரங்க எங்களை மட்டும் தான் நேசிக்கணும் அப்படின்ற இதெல்லாம் வரும்.
உம்
ஒரு புதுசா யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம நேசிக்க கூடாது அப்படிலாம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும், நிறைய வரும் இந்த மாதிரி எல்லாம் ஆவிக்குரியவங்களுக்கு வர்ற மைண்ட் செட்.
உம் ஸோ அந்த மைண்ட் செட் வந்து ஒருவேளை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளை மட்டும் தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும், அவங்கள ஆசீர்வதிக்க கூடாதுன்னு இருந்துச்சுன்னா நிச்சயமா வந்து இது ஒரு தவறான, நம்மளே அறியாமலே நமக்குள்ள வருகிறதான ஒரு பாவம் தான்.
உம் உம்
ஸோ இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக ஒருவேளை ஏதோ ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு உங்க சபை விசுவாசிகளையோ பாஸ்டர் உங்களை ட்ரீட் பண்ற ஒரு இடத்துலயோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு தோணி இருக்கு, மனதளவுல உங்களுக்கு ஒரு தோணி இருந்தாலும் இது வந்து ஒரு பாவம் தான்.
ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து மெச்சூர்ட் ஆயிட்டீங்க, நீங்க அதெல்லாம் தாண்டி வந்திருப்பீங்கன்னு நினைச்சுதான் அவங்க வந்து ஒரு சில காரியங்கள் வந்து இதா இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய பாஸ்டர் வந்து பண்ண காரியத்துக்காக தான் நான் வந்து இது பண்ணேன். அதை வந்து நீங்க வந்து ஓரளவுக்கு நீங்க அனலைஸ் பண்ணணும். ஏன்னா நீங்க மெச்சூர்ட் ஆயிருப்பீங்க அப்படின்ற ஒரு இவரு அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு.
ஏன்னா உங்களுடைய ஆவிக்குரிய ஓப்பன் இதுல பார்த்துதான் வந்து இவங்க ஆவிக்குரியவங்க தானே அப்படின்னு சொல்லி உங்க பாஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் இதா நடத்திருக்கலாம். ஏன்னா உங்களோட இருதயத்தை இயேசு கிறிஸ்து மாதிரி அவங்க கண்ணாடி போட்டோ இல்ல இவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி இப்படி பார்க்கவோ அவங்களுக்கு வந்து இது இல்ல. சோ நம்ம பிசிக்கலா நம்மளை எந்த அளவுக்கு அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி காமிக்கிறோமோ அதுதான் வந்து வெளியே வந்து பாத்துக்க முடியும். அந்த மாதிரி கூட பார்த்து கூட உங்களை வந்து ஓகே அப்படி. ஆனா நீங்க மனதளவுல இன்னும் ஒரு ஆவிக்குரிய அவர்களா நீங்க மாறலங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும்.
கடைசியா பார்த்தோம் அப்படின்னா சில ஆவிக்குரியவர்கள் வந்து நான் தான் வந்து எப்பயுமே பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற ஒரு இதா வந்து போவாங்க.
உம்
சுய பரிதாபத்துக்குள்ளேயே அதிகமா வந்து போயிடுவாங்க நிறைய பேர்.
உம்
என்னைய தான் வந்து யாருக்குமே பிடிக்கல, என்னைய தான் வந்து இதா நடத்துறாங்க, அந்த மாதிரி நான் தான் அற்பமா இருக்கேன், அந்த மாதிரி நிறைய பேர் அப்படி வந்து ஆவிக்குரியவர்கள் வந்து முக்கியமா அப்படி போவாங்க.
உம்
ஏன் அப்படின்னு தெரியல. ஆனா நிறைய பேரு சத்தியத்தை அறிஞ்சவங்க, நல்லா பைபிள் வாசிக்கிறவங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க தான் அந்த தவறை பண்றாங்க.
உம்
புதுசா வர்றவங்க கூட அந்த மாதிரி பண்றாங்களா என்ன தெரியல. ஏன்னா நான் முன்னாடி ஒரு சகோதரியை பார்த்திருக்கேன். நல்லா வந்து அவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும், நல்லா ஜெபிக்கிறவங்க தான். ஆனா எப்பயுமே இந்த விக்டிம் மைண்ட் செட்லயே இருப்பாங்க. நான் தான் எல்லாமே, எல்லாருமே என்னையதான் பாதிச்சிருக்காங்க, எல்லாமே நான் தான் வந்து ரொம்ப கவலைப்படுறேன், கஷ்டப்படுறேன்.
உம்
ஆனா ஆண்டவர் வந்து நீங்க ஆவிக்குரியவங்கன்னு நினைச்சுதான் உங்களை அந்த பாதையின் வழியா நடத்தியிருக்காரு.
உம்
நீங்க வந்து திருப்பி, அதாவது அப்போஸ்தலர் பவுல் சொல்றாருல, நீங்க வந்து போதகர்களா இருக்க வேண்டிய நீங்கள் வந்து இன்னும் பாலை குடிக்கிறவங்களா இருக்கீங்க.
வேண்டிய நீங்க வந்து இன்னும் பால் குடிக்கிறவர்களா இருக்கீங்க.
ஆனா நான் ஆவிக்குரியவங்கன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்கு.
உம்
ஆனா அந்த ஆவிக்குரியவங்க போற பாதையில கடக்க வைக்கும் போது அந்த பாதையெல்லாம் அவங்களுக்கு கடினமாயிடுது. அதனால இந்த மாதிரி தவறுகள்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்குவோம். ஏன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு நான் எப்படி ஆவிக்குரிய ஒரு மனுஷனா மாறணும், நான் எப்படி வளரணுன்ற ஒரு ஆர்வம் வந்து இன்னைக்கு எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. ஆனா இருக்கும்போது இந்த மாதிரி தவறுகள் மட்டும் நம்ம வாழ்க்கையில நடக்காதபடி நம்ம பாத்துக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த சத்தியத்தை நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து ஒரு ஆவிக்குரியவர்களுக்கு நீங்க உண்மையுமே ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை ஒரு சில பேர் இது அவங்கள அறியாமையே, முக்கியமா ஒரு சில நேரம் வந்து இது வந்து தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க, அறியாமையே அந்த தவறு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து நிச்சயமா ஆண்டவர் வந்து அந்த தவறு திருத்திக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வார்.
ஆமா.
நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாம பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.